பாடி பத்தோர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி படிராடி திரிவே பத்தோர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி படிராடி திரிவே செத்தார்தம் எலும் பணிந்தே சேரி திரிவே செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இறங்கீர் முத்தாரம் இலங்கி உள்ளீர் மணி வைரக்கோவை அவை பூண தந்தருளி மெய்க்கினிதாரும் கத்தூரி கமல் தாங்கும் பணித்தருள வேண்டும் கடல் நாகை காரோணமோ மேவியிருந்தீரே கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. ஏ ஏ ஆ. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா சங்கரா சங்கரா. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரரே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரரே. அந்தம் ஒன்று இல்லா அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே. அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றே. யாதுனி பெற்றதொன்று சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. சிந்தையே கோயில்
கொண்ட எம்பெருமான்
திருப்பெருந்துறை உரை சிவனே. எங்கையே ஈசா உடல் இடம் கொண்டாய், எங்கையே
ஈசா உடல் இடம் கொண்டாய்,
யானிதற்கு இளங்கோ கைமாறே, யானிதற்கு இளங்கோ கைமாறே.
ஆனந்த வெள்ளத்து அழுந்தும் ஓர் ஆருயிர் ஈர் உரு கொண்டு ஆனந்த வெள்ளத்திடை திளைத்தால் ஒக்கும் அம்பலம் சே. ஆனந்த வெள்ளத்து அரை கழலோர் அருள் பெற்றவரின் ஆனந்த வெள்ளம் வற்றாது முற்றாது, ஆனந்த வெள்ளம் வற்றாது முற்றாது இவ்வணி நலமே. ஏ ஏ ஏ ஏ ஆனந்த வெள்ளம் வற்றாது முற்றாது இவ்வணி நலமே. ஏ ஏ ஏ.
தனதனத்தோழ சங்கரா சூலபாணியே தாணுவே சிவனே.
கனகனத்தூணே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்று உடையதோ கரும்பே. அனகனே குமர விநாயக கனக அம்பலத்து அமர சேகரனே உனகடல் இணையின் நெஞ்சினுள் இனிதா தொண்டனே நுகருமா நுகரே. மன்னுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாமந்த சுந்தர கூத்தனை சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாமந்த சுந்தர கூத்தனை பொற்பதி கூத்தனை ஆ பொற்பத கூத்தனை பொற்பிள்ளை கூத்தனை பொற்பதி கூத்தனை பொற்பிள்ளை கூத்தனை அற்புத கூத்தனை ஆர் அறிவாரே. அற்புத கூத்தனை யாரறிவாரே. ஏ இறைவனே எவ்வுயிரும் தோற்றுவிப்பான் போற்றி. இறைவனே என்றிரக்கம் இறைவனே என்றாய் என இறங்கும் எங்கள் மேல் வெந்துயரம் வந்தால் அது மாற்றுவார்.
அது
என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரந்தாள் மறவாமை பொருள் என்றே. என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரந்தாள் மறவாமை பொருள் என்றே. துண்ணிய வேடந்தன்னை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் அன்பினால் மறவாமை தலை நிற்பார். கலயனார் அதனை கேளா கைதொழுது இறைஞ்சி கங்கை அலைபுனல் சென்னியார்தம் அருள் மறுத்திருக்க அங்கே தலைமிசை பணி மேற்கொண்டு சங்கரன் கோயில் நின்று மலை நிகர் மாட வீதி மருந்து தம்மனையைச் சார்ந்தார். ஆ, ஆ, ஆ. சொன்னாலும் வாயினிக்கும் சொல்ல கேட்டால் காதினிக்கும்.
சொன்னாலும் வாயினிக்கும் சொல்ல கேட்டால் காயினிக்கும் பன்னாளும் சிந்தித்தால் பரந்தினிக்கும் சிந்தை எல்லாம். சொன்னாலும் வாயினிக்கும் சொல்ல கேட்டால் காதினிக்கும் பன்னாளும் சிந்தித்தால் பரந்தினிக்கும் சிந்தை எல்லாம். பொன்னாலும் கலையாளும் புவியாலும் புகழ்ந்தேத்தும் பொன்னாலும் கலையாலும் புவியாலும் புகழ்ந்தேத்தும் அன்னாய் உன் சரீரங்கள் அற்புதமாம் கோமதியே. அனாய் உன் சரீரங்கள் அற்புதமாம் கோமதியே. அன்னாய் உன் சரீரங்கள் அற்புதமாம் கோமதியே. ஏ ஏ அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியில் மீதணிந்த மகதேவ. மௌன உபதேசம் சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியில் மீதணிந்த மகதேவ. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்து கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் இசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்து கழல் வீரா. பரமபதமே தெரிந்த முருகன் எனவே உணர்ந்து பழனி மலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே தெரிந்த முருகன் எனவே உணர்ந்து பழனி மலை மேல வந்த பெருமாளே. பெருமாளே பெருமாளே. பெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய், உந்தன் அடி சேராய், உந்தன் அடி சேராய். தேனே வருக சீராசை திருவே வருக. திரிநேத்திர சிவசங்கரர்க்கு உவகை நல்கும் செல்வக்கனியே வருக. விண்ணின் ஆனே பரவத்தவம் புரியும் அமுதே வருக. இனிதவாய் அன்னமே வருக. வினை இருளை அவிக்கும் கிரணக்கதிர் வருக.
பால் நேர்மொழி பார்வதி வருக. பனிமாமலையின் சேய் வருக. பன்னாகங்கள் இரண்டு வழிபாடு புரியும் புன்னை வனமானே வருக. உயிர் அனைத்தும் வளர்க்கும் அன்னையே வருக. மந்தல் கமழும் மலர்குழல் கோமதியே வருக வருகவே. ஏ ஏ ஏ தவ வேடம் நீ தாங்கி சங்கரனை உளத்திருத்தி உவமானம் கடந்த தவம் உழற்றி நின்றாய். தவ வேடம் நீ தாங்கி சங்கரனை உளத்திருத்தி உவமானம் கடந்த தவம் உழற்றி நின்றாய். உகந்து அந்த சிவலோகன் களிரூர்ந்து அந்த சிவலோகன் களிரூர்ந்து திருக்கண் எதிர் காட்சி தர அவனோடு மகிழ்ந்து சென்றாய். சிவலோகன் களிரூர்ந்து திருக்கண் எதிர் காட்சி தர அவனோடு மகிழ்ந்து சென்றாய். அன்னம் போல் கோமதியே, அன்னம் போல் கோமதியே. அணியார் உன்விழானால் அலங்காரம் பல கொண்டு மணிவீதி முழக்கோடு வரும் நின்னை கண்டக்கால் பணியாத தலை பணியும் பாடாத வாய் பாடும் தனியாத சிந்தையும் தான் தனிந்தொடுங்கும் கோமதியே கோமதியே. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
நம பார்வதி பதையே
ஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம். இந்த திருமுறை பாராயணத்திலே பன்னிரு திருமுறைகளிலிருந்தும் சங்கரன் என்று பெயர் வரக்கூடிய பாடல்களாக தொகுத்து பாடினோம் என்ற செய்தி உங்களுக்கு அறிய தருகிறோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
சைவ சித்தாந்த பேரவையின் சார்பாக திருமுறை பாராயணம் நடத்திய குழுவினருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அனைவரும் கரகோஷம் எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு வேண்டுகிறோம்.
ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்டு கடற்கரை அவர்கள் சார்பாக சைவ சித்தாந்த சபை திரு எம்கேஎஸ்டி
ஸ்டேட் பேங்க் கடற்கரை ஐயா அவர்கள் சார்பாக சைவ சித்தாந்த திருக்கோவில் சார்பாக திருமுறை பாராயணம் செய்த அடியவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அனைவரும் கரகோஷம் எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு வேண்டுகிறோம். திருக்கோவில் சார்பாக மாலை அணிவித்து திருமுறை பாராயணம் செய்த அடியவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. கடற்கரை ஐயா அவர்களுக்கு, உபயதாரர் கடற்கரை ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
இன்றைக்கு ஏழாவது திருநாளிலே நமது நகரின் பிரபலமான தரமான நிறுவனமாக விளங்கக்கூடிய தீபம் எலக்ட்ரிக்கல்ஸ் பம்ப் ஹவுஸ் மற்றும் இன்னோவேட் சார்பாக இன்றைக்கு செல்வி அனு மீரா அவர்கள் ஏரலிலிருந்து பேச வந்திருக்கிறார்கள். தலைப்பு மாணிக்க வாசகரும் திருவாசகமும். அனைவரும் கரகோஷம் எழுப்பி குழந்தையை வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாணிக்க வாசகரும் திருவாசகமும் என்கிற தலைப்பிலே அன்பு மருமகள் கு அனுமீரா அவர்கள் ஏரல், அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரையிலே தமிழ் வளர்க்கும் தம்பதிகள் குமரன் தம்பதியர்கள், எனக்கு நீண்ட நாள் அறிமுகமுள்ள குடும்பத்தை சார்ந்தவர்கள். நம்ம நம்முடைய அன்பு மருமகள் செல்வி கு அனுமீரா அவர்கள் இன்றைக்கு மாணிக்க வாசகரும் திருவாசகமும் என்கிற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். வந்திருக்கிற பெருமக்களை வாழ்த்துகிற அன்பு தம்பி தீபம் எலக்ட்ரிக்கல் மற்றும் இன்னோவர்ஸ் அதிபர் சித்தார்த் அருணாச்சலம் அவர்கள், அருணாச்சலராமன் அவர்கள் குழந்தையை வாழ்த்துவார்கள். அந்த அன்பு தம்பி சித்தார்த் அருணாச்சலராமன் இளம் தொழிலதிபர், நம்ம சங்கரன் கோவில் இளம் தொழிலதிபர் சித்தார்த் அருணாச்சலராமன் அவர்களை அனைவரும் கரகோஷம் எழுப்பி வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு மருமகள் செல்வி கு அனுமீரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிற வைபவம். அனைவரும் கரகோஷம் எழுப்பி இந்த இந்த குழந்தையை நாம் வாழ்த்துவது நம்முடைய கடமை. அன்பு தம்பி இளம் தொழிலதிபர் சித்தார்த் அருணாச்சலராமன் தீபம் எலக்ட்ரிக்கல் மற்றும் இன்னோவேட்ஸ் நிறுவனர் அனுமீரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து அண்ணே இருபத்தி நாலாவது வார்டு கவுன்சிலர் ராஜேஸ்வரி கந்தன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்து இருபத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் சகோதரி அண்ணாமலை புஷ்பம் மாரியப்பன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். திருக்கோவில் சார்பாக மாலை அணித்து கௌரவிக்கப்படுகிறது. ஏம்மா அண்ணாமலை புஷ்பம் நீங்க மாலை போடுங்க, மாலையும் போடுங்க, பொன்னாடையும் போடுங்க.
துணை துணை தேவி
விஏஓ நமது சங் சேது என்கிற சங்கரநாராயணன் அவருடைய வாழ்க்கை துணைவியார் தேவி அம்மா அவர்கள் நம்முடைய குழந்தையை வாழ்த்துகிறார்கள். என்னுடைய சார்பாக எனது அன்பு மகள் அறிவரசி அவர்கள் அனு மீரா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அண்ணே அதை எடுத்து ஏரல், அதாவது தாமிரபரணி ஆற்றங்களிலே தமிழ் வளர்க்கிற தம்பதிகள் நம்முடைய மாப்பிள்ளை குமரகுருபரன் தங்கை அவருடைய அன்பு மகள் செல்வச்சீதனம் அனுமீரா அவர்கள் போன மாதம் கூட என்னை குறும்பூர்ல கூட்டு வச்சு பேச வச்சாங்க. அன்பு அந்த தம்பதிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அனுமீரா அவர்களுக்கு செல்வி அறிவரசி சந்தனகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அண்ணே வாங்க.
இந்நிகழ்ச்சியை வர்ணனை செய்து கொண்டிருக்கும் திரு சந்தனகுமார் ஆசிரியர் அவர்களுக்கு நம் தீபம் எலக்ட்ரானிக்ஸ் உரிமையாளர் அவர்கள் சாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.